எடுத்தோன்னே நம்ம சாதியில மட்டும்தான் என்ன பண்ணுவான், சட்டமன்ற உறுப்பினருக்கு நிக்கிறோமா தமிழ்நாடு முழுக்க. ஏன் பஞ்சாயத்து தலைவர் பதவியெல்லாம் கண்ணு தெரியலையா? ஒன்றிய கவுன்சிலர் பதவியெல்லாம் கண்ணு தெரியலையா? பஞ்சாயத்து துணைத் தலைவர் பதவியெல்லாம் உனக்கு தெரியாதா? ஸ்ட்ரைட்டா ஹீரோம்மா. நம்மால் என்ன பண்ணுவான், நான் நத்தம் தொகுதியில நிக்கிறேம்மா. அடா, முதல்ல உங்க கிராமத்தை நீங்க சரி செய்யணும். இப்ப நடந்த இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் இருக்கு. அதை பத்தி நீங்க ஒன்னும் பெருசா கவலைப்பட தேவையில்லை. இருபத்தி அஞ்சுல உள்ளாட்சி பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இருக்கு. அதுக்கு இப்பவே பொறுப்பு வாங்கின தம்பிங்க தயவு செஞ்சு கிராமங்கள்ல போய் மக்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்டு அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணீங்கன்னா நீங்க உள்ளாட்சி பிரதிநிதிகளா வந்துடலாம். முழு ஒத்துழைப்பு நான் கொடுப்பேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நோட்டீஸ் அடிக்க கூட வசதி இல்லை, ஆனா மக்களை சந்திக்க நான் தயார். வெற்றி தோல்வியை பத்தி கவலைப்பட கவலைப்படல, நானு களத்துல நிக்கிறதுக்கு நான் தயார்னு சொன்னீங்கன்னா கட்சி சார்பில் உனக்கு நோட்டீஸ், போஸ்டரு, உங்களுக்கு பிரச்சாரத்துக்கு ஆள்லாம் வந்துருவோம். கவலையே படாதீங்க. நீங்க எல்லாம் உள்ளாட்சி பிரதிநிதிகளா வரணும். அதுக்கு தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைமை உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும். அதை மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி போன உடனே நன்றி தெரிவிச்சு போஸ்டர் அடிங்க. அமமுகன்னு ஒரு கட்சி இங்க பிளெக்ஸ் வச்சிருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க. அது ஒரு சமுதாயத்துக்கான கட்சி. இங்க பாத்தீங்கன்னா பெரிய பிளெக்ஸ். இங்க வர்றவனுக்கு நமக்கு தெரியும், ஏய் இங்க நீ பத்து குடும்பம் இருபது குடும்பம் தான்டா இருக்க அப்படின்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியும். இத நத்தத்தை கிராஸ் பண்ணி போற மத்த தொழிலதிபர்கள், மத்த சமூகத்தை சேர்ந்தவன் என்ன நினைப்பான், நத்தம் தொகுதியில கூட பெரும்பான்மையாக முக்குலத்தோர் சமூகம் வாழ்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு இத பாத்தீங்கன்னா இப்ப பிஜேபி பேனர் எங்க வச்சிருக்காங்க, உங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு. நன்றி தெரிவிச்சு உங்க பகுதியில முதல்ல ஒரு பிளெக்ஸ் வைங்க. மாவட்டத்துல பொறுப்பு வாங்கியிருக்கவங்க, ஒன்றியத்துல பொறுப்பு வாங்கியிருக்கவங்க குறைந்தபட்சம் சிங்கிள் பிட்டு போஸ்டர் அடிச்சு ஒட்டுங்க. அப்பதானே தெரியும் நீங்க பொறுப்பாளர்னு. அதே மாதிரி லெட்டர் பேட் ரெடி பண்ணிக்கங்க. மக்களுடைய பிரச்சனையை எழுதுறதுக்கு என்ன வேணும், உங்க என்னோட படம் மன்னர் படம் போட்டு கட்சியினுடைய பேர் போட்டு ஒரு லெட்டர் பேடை ரெடி பண்ணிக்கங்க. விசிட்டிங் கார்டு நீங்களே ஆகணும். இப்ப நானே தலைவர், நான் தான் தமிழர் தேச கட்சியினுடைய பொறுப்பாளர், பார்க்கிறவன்ட்டெல்லாம் சொல்லணும்.